சமூக சீர்திருத்தத்திற்காகவும் சாதி வேற்றுமையை அகற்றுவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடிய போராட்ட வீரர் தந்தை பெரியார் பற்றி பெரியாரின் காண விரும்பும் சமுதாயம் என்ற தலைப்பில் பேச வருகிறார் செல்வி நிஷா அவர்கள்.
மறுசுமந்து பூக்காமல், மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல், கரு சுமந்து சோராமல், கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல், எழில்மேனி சலிக்காமல், படுத்து துடிக்காமல், பத்திய நீர் குடிக்காமல், மாங்காய் கடிக்காமல், மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாக வந்த தமிழை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றான் ஐயன் வள்ளுவன். பிறப்பாலே உயர்ந்தோர் தாழ்ந்தோர், அறிவுடையோர் அறிவில்லாதோர், பண்புடையோர் பண்பில்லாதோர் என தீர்மானிக்க முடியுமே தவிர பிறக்கும் குழந்தையை மேலோன் கீழோன் என முத்திரை குத்துவது அறிவில்லாதவர்களின் முடத்தனமாகும். இன்று நாம் அனைவரும் படிக்க செல்கின்றோம். பசித்த வயிறோடு யாரும் உறங்க சொல்லவில்லை. அனைவருக்கும் பொது போக்குவரத்து சாத்தியம். ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் அடித்தட்டு மக்களுக்கு வெறும் எட்டா கனியாகவே தான் இருந்தது. இதை கண்டு எதிர் கொதித்தெழுந்துதான் பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றிய பின் இவரோ படுகுணமாய் போன பின்பும் பம்பரமாய் சுற்றி வந்தார். பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றிய பின் இவரோ படுகுணமாய் போன பின்பும் பம்பரமாய் சுற்றி வந்தார். பெரியார் காண விரும்பும் சமுதாயம் எது? அவரே சொன்னார், மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு, குளத்திலே நீர் எடுக்க கூடாது, இது போன்றவை எல்லாம் தாண்டவம் ஆடிய இந்நாட்டை பூவங்கத்தால் அழிக்காமலோ, சண்ட மார்க்கத்தால் துகளாக்க செய்யாமலோ, சமுத்திரம் பொங்கி அமிழச் செய்யாமலோ, பார்த்த பிறகும் கூட பார்த்த பிறகும் கூட கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றால் கடவுளை மற மனிதனை நினை என்றார். இதல்லவா பெரியார் காண விரும்பும் சமுதாயம்? பெண் புத்தி பின் புத்தி என உளறிய மூடர்களுக்கு மத்தியில் பெண்களாகிய நாமும் இன்று உயர்ந்து நிற்கிறோம் என்றார். அம்பேத்கரின் சட்ட புத்தகமோ பெரியாரின் கைத்தடியோ இன்று நமக்கு துணை இல்லை. பெரியாரின் சமூக நீதி சிந்தனை தான் இதற்கு காரணம். யாராய் இருப்பினும் எவராய் இருப்பினும் எவரின் நம்பிக்கையாய் இருப்பினும் படைத்தவன் என்று பயம் உடுத்தினாலும் கேள்வி கேட்டால் நாக்கு அறுபடும் என்ற ஆதிக்க குரல் கேட்டாலும் பெண்ணே நீ எதிர்த்து நின்று கேள்வி கேள் என்றார். அவர் அல்லவா தந்தை பெரியார் அவர்கள். ஒரு நிமிடம் இப்படி நினைத்து பார்க்கின்றேன். பெரியார் நீ மட்டும் இல்லாது போயிருந்தால், உண்மையை ஊருக்கு துணிந்து சொல்லாது போயிருந்தால், பல நூற்றாண்டுக்கு முன் நீ வெல்லாது போயிருந்தால், இன்று இங்கு இப்படி நான் நில்லாது போயிருந்திருப்பேன். நீ விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா? இல்லை, இல்லவே இல்லை. விமர்சனங்களால் ஆளாக்கப்பட்டவர். ஜாதி ஒழிய வேண்டும் என்று தந்தை பெரியார் ஊரெல்லாம் பேசினார். குப்பனும் சுப்பனும் மட்டும் இன்றி அவன் அப்பனும் கோவிலுக்குள் போகலாம் என்று சொல்லி சாதி எனும் சங்கை சமரசமின்றி சங்கரித்த தாடிக்காரர். ஏட்டை மறுத்து தீட்டை வார்த்த உலகில் தீட்டை மறுத்து ஏட்டை தந்தவர், எமக்கு ஏற்றம் தந்தவர் தந்தை பெரியார். நீ பிறப்பினிலே பெரியார், உண்மையில் நீ பெரியாள். உன்னை வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்கி மகிழ்கின்றேன். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.